ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். தொட்டிகளில் வளர்கிற காய்கறி செடிகளுக்கு நம்ம என்ன மாதிரி உரம் என்ன மாதிரி பராமரிப்புலாம் கொடுக்கோங்கிறத பொறுத்து தான் அந்த செடிகள் நல்ல செழிப்பாக வளர்ந்து நிறைய அறுவடை நமக்கு தரும். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு நின்றும் அறுவடை தரும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்கிற தக்காளி செடிகளை பார்க்குறோம். இந்த செடிகள்லாம் நல்ல ஒரு பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த நேரத்தில் செடிக்கு தேவையான உரங்கள் கொடுத்து பராமரிப்பு கொடுக்கணும். மண்கலவை தயாரிக்கும் போதே நம்ம மண்ணில் தேவையான உரங்கள் சேர்த்துருப்போம். அந்த உரங்கள் வந்து செடிகள் வளர்கிறதுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். நம்ம மறுபடியும் இப்போ பூ பூக்கிற ஸ்டேஜில் அதனால் உரம் கொடுக்குறோம். அடியில் உள்ள தேவையில்லாத கிளைகளெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அதே மாதிரி செடிக்கு குச்சி நடவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காற்றடிக்கும் போது செடி சரிஞ்சு விழுந்து அப்படியே உடஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. செடி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக பக்க கிளைகளோடு வளரும்போது தான் அந்த பக்க கிளைகள் மூலமாக நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். தக்காளியில் பல வகைகள் இருக்குது. சில வகைகள் வந்து கொடி மாதிரி படரும், சில வகைகள் வந்து ரொம்ப நீளமாகவே வளரும். அந்த வகைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பந்தல் கூட போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி செடிக்கு அடியில் உள்ள தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். தக்காளி செடிக்கு பொதுவாக மாவு பூச்சி பிரச்சனை வரும். ஒரு பூச்சி ரெண்டு பூச்சி வரும்போதே நம்ம கையினால் எடுத்து அந்த பூச்சிகளை அழிச்சிடணும். அப்படி பண்ணும்போது பூச்சி வந்து நிறைய பரவுறது தடுக்கப்படும். இந்த மாதிரி அடியில் உள்ள தேவையில்லாத கிளைகளை நம்ம எடுத்துடுறதுனால இந்த கிளைகளுக்கு போக வேண்டிய சத்துக்கள் மேலே உள்ள கிளைகளுக்கு போய் மேலே உள்ள கிளைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி செடிகளுக்கு என்ன தான் பராமரிப்பு உரங்கள்லாம் கொடுத்தாலும் அதுக்குன்னு உள்ள சீசனில் தான் அந்த தக்காளி செடிகள் நல்லா நமக்கு அறுவடை தரும். பொதுவாக இந்த சம்மரில் தக்காளி செடிகள் நல்லா வர்றதில்ல. கிளைமேட் நல்லா கூலாக இருக்கும்போது தான் தக்காளி செடிக்கு ஒரு நல்ல சீசன் இருக்குது. இப்போது தொட்டி மண்ணை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நம்ம எப்போ உரம் கொடுத்தாலும் தொட்டி மண்ணை கிளறிட்டு தான் உரங்கள் கொடுக்கணும். அப்போ தான் உரங்கள் மண்ணோட கலந்து செடிகளுக்கு சத்துக்கள் போய் சேரும். இப்போ நீங்கள் ஒன்று கவனித்து பார்க்கலாம். நான் இந்த மாதிரி கிளறி விடும்போது நறு நறுன்னு ஒரு சத்தம் கேட்குது பாருங்கள். அதாவது மண் கலவையோட சத்தம். இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மண் கலவையில் நான் நைஸ் எம் சாண்டு கலந்துருக்கேன். எப்போவுமே மண் கலவை தயாரிக்கும் போது மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு. அது கூடவே உங்ககிட்ட ஆற்று மண் இருந்ததுன்னா நீங்கள் ஆற்று மண் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம் சாண்டு கூட சேர்த்துக்கலாம். நம்ம கார்டனில் இருக்கிற தொட்டிகள் எல்லாத்துக்குமே நான் நைஸ் எம் சாண்டு க கலந்து தான் மண் கலவை தயாரித்து செடிகள் வளர்க்குறேன். நம்ம செடிகள் எல்லாமே செழிப்பாக தான் வளருது. வழுவழுப்பான பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்கிற ஒரு மண் கலவையை நம்ம கிளறி விடும்போது இந்த மாதிரி நறு நறுன்னு சத்தம் வராது. அந்த மாதிரி பிசுபிசுப்பான தன்மையோட உள்ள மண் கலவையில் எந்த செடியுமே நல்லாவும் வளராது. அதனால் நம்ம மண் கலவை தயாரிக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் ஆற்று மணலாவது நைஸ் எம்சாண்டாவது கலந்தே நம்ம மண் கலவை தயாரிக்கணும். மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டோம். செடிக்கு கொடுக்கறதுக்காக உரமும் எடுத்து வச்சுருக்குறோம். நான் இன்றைக்கி மாட்டு சாண உரம் இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பல் ஒரு ரெண்டு கை அளவு இருக்கும். வேப்ப புண்ணாக்கு ஒரு கை. இந்த மூணையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாட்டு சாண உரத்துக்கு பதிலாக ஆட்டு சாண உரம், மண்புழு உரம், காய்கறி கழிவு உரம், உங்கள்கிட்ட என்ன உரம் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம்.
சாம்பலில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, கால்சியமும் இருக்குது. தக்காளி செடிகளுக்கு கால்சியம் குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா இந்த பிளாசம் என்ராடுன்னு சொல்லுவாங்க, இந்த காய்க்கு அடியில் கருப்பாக ஒரு மாதிரி வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் கால்சியம் சத்து கிடைக்கிறதுனால தவிர்க்கப்படும். தரமான காய்கள் நமக்கு கிடைக்கும். வேப்ப புண்ணாக்கை மண்ணில் போடுறதுனால வேர் சம்மந்தமாக எந்த பிரச்சனைகளும் செடிக்கு வராது. வேப்ப புண்ணாக்கில் நிறைய சத்துக்களும் இருக்குது. அதனால தான் நம்ம வேப்ப புண்ணாக்கம் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட வேப்ப புண்ணாக்கு இல்லைன்னா நீங்கள் காஞ்ச வேப்பிலைகளை கூட மல்ச்சிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். மக்க வச்சும் சேர்க்கலாம். எந்த விதத்துலையாவது வேப்ப மரத்தில் உள்ள உரங்கள் சேர்க்கலாம். இப்போ இந்த உரத்தை இந்த மாதிரி நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடணும். அப்படி விடும்போது தான் மண் ஒரு காற்றோட்டத்தன்மையாகும். மண் காற்றோட்டத்தன்மை ஆகும்போது தான் மண்ணில் நிறைய நுண்ணுயிர்கள் பெருகும், வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் கிடைக்குது. மண்ணை நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம மண்ணுக்கு மேலே மல்ச்சிங்கும் போட போகிறோம். மல்ச்சிங்கன்னா காஞ்ச இலைத்தழைகள் நம்மக்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை வச்சு மல்ச்சிங் பண்ணலாம். கரும்பு சக்கையை வச்சும் மல்ச்சிங் பண்ணலாம். மக்கிற பொருட்கள் எதை வச்சும் மல்ச்சிங் பண்ணலாம். காய்கறி கழிவுகளை நல்லா காய வச்சு கூட மேலே போட்டு விடலாம். நம்ம பண்ணி விடுற மல்ச்சிங்கும் நாளடைவில் மக்கி மக்கி அதுவே ஒரு உரமாக செடிக்கு சேரும். இந்த மாதிரி நம்ம காஞ்ச வேப்பிலைகளை வச்சு மல்ச்சிங் பண்ணி விடுறோம். இந்த காஞ்ச வேப்பிலைகளுக்கு பதிலாக நம்ம கார்டனில் அறுவடை முடிஞ்ச செடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நல்லா காய வச்சுட்டு அந்த காஞ்ச செடிகளை கூட இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். காஞ்ச வேப்பிலைகளை வச்சு மல்ச்சிங் பண்ணி விடுறதுனால செடிக்கு பூச்சி தாக்குதல் அவ்வளவா ஏற்படாது. செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த மாதிரி தொட்டியோட மேல் பரப்பை மூடி விடுறதுனால தொட்டி மண் எப்பவுமே கூலாக இருக்கும். நம்ம ஊற்றுற தண்ணியும் ஆவியாகாமல் தடுக்கப்படும். இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணி பண்ணி விடுறதுனால பல நன்மைகள் கிடைக்குது. தொட்டி மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படுறதுனால நம்ம போட்ட உரத்தோட சத்துக்கள் செடிகளுக்கு எடுத்துக்கிடுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மல்ச்சிங் பண்ணி விட்டுட்டோம். அடுத்ததாக ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒன்று ஊற்ற போகிறோம். அதுவும் ஒரு செலவில்லாத ஃபெர்டிலைசர். அது என்னன்னு பார்க்கலாம். கெட்டுப்போன மாம்பழத்தை தண்ணியில் நல்லா ஜூஸ் மாதிரி கரைச்சி நல்லா ஒரு வாரம் புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இதை தொட்டி மண்ணுக்கு கொடுக்கறதுனால மண்ணுக்கு ஏராளமான சத்துக்கள் கிடைக்குது. மாம்பழத்தில் நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. இதை கொடுக்கறதுனால தொட்டி மண்ணில் இன்னும் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இது எப்படி தயாரிக்கிறதுன்னு தனி ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஊற்றி விட்டுறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம், புளிச்ச மோர் ஊற்றலாம். உங்ககிட்ட என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்கோ ஒன்று ஊற்றி விடலாம். இந்த தக்காளி செடிகளுக்கு நான் கொடுத்த உரம் பராமரிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.